நாங்கள் ஒரு நூற்றி நாற்பது மாடு கொண்டு வந்தோங்க.
நூற்றி நாற்பது மாடுகள் இருக்கிறதுலே நிறைய மாடுகள் நீங்கள் தான் கொண்டு வந்து.
ஆமாங்க. அதிக மாடு நாங்கள் தாங்க.
ஓகேங்கண்ணா.
பூச்சிக்காளைய, கறவை மாடுங்க, செனை மாடுங்க, அதுபோக காளைக்கன்று, கிடேரி கன்று எல்லாமே கொண்டு வந்துருக்கோம்.
ஓகேங்கண்ணா. ஓகே. இப்போ ஓகேங்கண்ணா.
நாற்பது ரூபா விலை சொல்லிச்சுங்க. முப்பத்தி மூணு அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்குங்க. இது கறவை மாடில் காரி மாடுங்க.
முப்பத்தஞ்சு. காரி மாடு. ஓ ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமாங்க.
கண் அந்த குட்டி கன்று.
நேற்று காலையில் தான் கன்று போட்டதுங்க. அந்த குட்டி கன்று கிடேரி கன்று போட்டிருக்குங்க.
ஓ, கெடேரி கன்று.
நேற்று காலையில் பிறந்துச்சுங்க.
பிறக்கும் போதே திமிழ் இருக்குங்களாண்ணா காங்கேயம்?
ஆமாம், திமிழோடு தாங்க இருக்கேன்.
ஓ, பார்த்தீங்கன்னா அந்த கன்று நேத்தி தான் போட்டிருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா குட்டி திமிழ் ரொம்ப அழகாகவே இருக்குது.
ஆமாங்க.
எவ்வளோண்ணா இது ரேட்?
இது வந்து ரேட் வந்து ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்லுதுங்க.
ரெண்டு லட்சம். ஓகே.
ஆமாங்க. மூணு லட்ச ரூபா விலை சொல்லுதுங்க.
மூணு லட்சம். என்னென்ன சிறப்பு?
ஆமாங்க. ஆனால் இது மயிலக்காளைங்க.
ஓ சரி.
செவலக்காளையில் பல் போடாத கேட்டகரியில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்க. இது நாலு லட்ச ரூபா விலை சொல்லுதுங்க.
நாலு லட்ச ரூபா. ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது இந்த சூரிய ஒளி படுது.
ஆமாங்க. பிரம்மாண்டமாக இருக்குங்க. அதாவது இங்கே கட்டினதுனால பண்ணை பறித்து பறித்து கொஞ்சம் அழுக்காகி டஸ்ட்டு ஏறி குழியெல்லாம் பறித்து பறித்து அழுக்காகி டஸ்ட் ஆகிடுச்சுங்க.
ஓ, இந்த குழியெல்லாம் இது நோண்டினது தான். ஆ ஓகேங்கண்ணாக்கா.
ஆமாம், இதுவும் சுற்றி குழி நோண்டி இது கொஞ்சம் குறும்புத்தனம் பண்ணுங்க. அதனால் ரெண்டு கைது போர் வச்சுருக்குங்க.
ஆ, ரெண்டு கைடு போட்டிருக்கீங்க. இது என்ன ரேட்டுங்கண்ணா?
ஆனால் இது ஒன்று எழுபத்தஞ்சு சொல்லுதுண்ணா.
ஒன்று எழுபத்தஞ்சு.
ஆமாங்க.
இப்போ அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து நம்ம கண்ணபுரம் தேரில் உங்களை பார்த்தோம்.
சரிங்கண்ணா.
நீங்கள் கட்டுத்தர வச்சுருக்கீங்க. எந்த ஃபார்ம்லேருந்து வரீங்க?
ஆமாங்க.
உங்கள் ஃபார்ம் பேர் சொல்லுங்கள்.
அண்ணா எங்களது சிவசண்முகம் பாம்புங்க.
ஓகேங்கண்ணா. எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க. அண்ணா நாங்கள் ஒரு நூற்றி நாற்பது மாடு கொண்டு வந்தோங்க.
நூற்றி நாற்பது மாடுகள் இருக்கிறதுலே நிறைய மாடுகள் நீங்கள் தான் கொண்டு வந்து.
ஆமாங்க. அதிக மாடு நாங்கள் தாங்க.
ஓகேங்கண்ணா. உங்கள் கட்டுத்தரையோட சிறப்புனா என்னென்ன?
ஆமாங்க. ஆனால் எங்களுக்கு சிறப்பு என்னென்னா பூச்சிக்காளைய, கறவை மாடுங்க, செனை மாடுங்க, அதுபோக காளைக்கன்று, கிடேரி கன்று எல்லாமே கொண்டு வந்துருக்கோங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே. இப்போது இத்தனை இத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ ஒவ்வொரு மாடும் தேர்ந்தெடுக்கிறீங்களா இல்லை வளர்க்குறீங்களா எப்படி?
நாங்கள் ஒவ்வொரு மாடு தேர்ந்தெடுத்து தாங்க எடுப்போம்.
ஓகே. எப்படி தேர்ந்தெடுத்து இங்கே கொண்டு வரீங்கண்ணா?
ஆமாங்க. அதாவது அதோட தலை அழகு, வால் பிறவி, அழகு, கலரு எல்லாம் தேர்ந்தெடுத்து தாங்க எடுப்போம்.
ஓ ஓகேங்கண்ணா. இப்போது
மூஞ்சி லட்சணம் அழகு செலெக்ஷன் பண்ணி தாங்க நாங்கள் எடுப்போம்.
அதுக்கு ஏதாச்சும் இது இருக்காண்ணா? இப்படி ஒரு காங்கேய மாடு வாங்கினா என்னென்ன பார்ப்பீங்க?
ஆனால் களை வேணும்னா கொம்பு நான் தலை ஒழுங்காக இருக்கணுங்க.
ஓகேண்ணா. ஏதாச்சும் ஒரு மாடை காட்ட முடியுமா?
ஆமாங்க. ஏதாச்சும் ஒரு மாடுங்க அந்த அந்த காளை காமிக்கலாங்க. இது செவலக்கண்ணுங்க.
ஓ, செவலக்கண்ணு,
ஹேய். ஆமாங்க. இது மாதிரி குட்டை மூஞ்சியாக இருக்கணுங்க.
குட்டி மூஞ்சி,
ஆ குட் மூஞ்சி வந்து வளர்த்து சின்ன குறுகலாக இருக்கணுங்க.
சின்னதாக குறுகலா. ஆ ஓகேங்கண்ணா.
கண்ணாமூலி தோற்றம், க சின்ன பெருங்க பெருசாக இருக்கணுங்க.
கண்ணாமூடி தோட்டம்னா அந்த சின்ன கண்ணு, பெருங்கண்ணு. ஓ, அந்த மொழி.
ஆமாங்க. முதலி பெருசாக இருக்கணும்.
ஆ, மொழி கொஞ்சம். ஆ சரி.
தாடை கம்மியாக இருக்கணுங்க.
ஆ சரிங்கண்ணா.
உடம்பு வாகு.
ஆ
ஆமாங்க. கால் கை ஊக்கம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அது கலரு அது மாதிரி அது மாதிரி கரெக்டாக செவல மாடுனா செவல மாடுக்குள்ளே கலரு, அந்த முன்னாடி கால் கருப்பு அதோடு இருக்கணுங்க.
கலரும் அது போல் கரெக்டாக இருக்கும். ஆ ஓ ஓகேண்ணா. இப்போ நூற்றி
அதுதாங்க செ க செவ காங்கேயத்தில் செவல மாட்டுக்குள்ளே ஒரு இதுங்க.
இப்போ நீங்கள் கறவை, கெடேரி, காலக்கண்ணு, பூச்சிக்காலை எல்லாம் கொண்டு வரீங்க.
எல்லாமே இருக்குங்க. எல்லாமே வச்சுருக்குங்க.
எல்லாத்துலேயும் ஒரு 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 மாடை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஒவ்வொரு மாடுங்களா?
ஒரு கண்ணு மாடுனா கண்ணு மாடை பற்றி அது எவ்வளோ பால் கறக்கணும் அங்கே போய் சொல்லுங்கள்.
கண்ணு மாடுனா ஓ அங்கே போகலாங்களா?
அப்படியே அங்கே போகலாம் வாங்கண்ணா. ஆ அங்கே போகலாங்க.
வாங்க.
ஆ அப்படியே சொல்லிட்டே போங்க.
எடுத்துக்கிட்டே போகலாங்களா? அப்படியே எடுத்துக்கலாம். இது ஆனால் இந்த ஜோடி காளையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கன்று ஒரு முப்பத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா விலை சொல்லுச்சுங்க.
இதெல்லாம் என்ன ரேட்னா போகுது இந்த ஜோடி காளைகள்? ஆ முப்பத்தி ரெண்டு ரூபா.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. அது
ஆனால் இது ஒரு முப்பது ரூபா விலை சொல்லுதுங்க.
ஓ ஜோடியா இல்லை ஒன்று?
இது ஒன்றுங்க தாங்க, ஜோடி கிடையாதுங்க, எல்லாம் ஒன்று ஒரு காளைங்க.
ஒன்று. ஓகே ஓகேங்க. ஒன்று ஒன்று தான். ஓகே. இது போல் எத்தனை ஜோடி வந்திருக்கு?
ஆமாங்க.
எத்தனை?
ஆனால் இது போல் நாங்கள் அதாங்க ஒரு காளைக்கண்ணில் ஒரு ஐம்பத்தஞ்சு காளைக்கன்று கொண்டு வந்தாங்க.
ஐம்பத்தஞ்சு கொண்டு வந்திருக்கீங்க. ஓகே.
ஆமாங்க.
கிட்டத்தட்ட இருபது ஜோடிக்கு மேலே வந்திருக்கு. அது ஓ ஓகே.
ஆ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி ஜோடி பக்கம் வருங்க. இது மயிலக்கண்ணுங்க அது.
மயில கன்று அது போல் எல்லா கலர்லேயும் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க. இது வந்து செவலையில் கிடாரி கண்ணுங்க அது.
இதெல்லாம் கெடேரி.
ஆமாங்க.
இது ரேட்லாம் கேட்குறாங்களாண்ணா? கெடேரி.
ஆனால் இது ரேட்டெலாம் கேட்குறாங்க.
ஓ எவ்வளோ சொன்னீங்க?
இது சேல்ஸ் ஆயிடுச்சுங்க.
எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்க?
ஆனால் இது நாற்பது ரூபா விலை சொல்லுச்சுங்க.
ஓகேங்கண்ணா.
முப்பத்தி மூணு அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்குங்க.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
ஆமாங்க.
ஓகே ஓகேங்க.
இன்னும் பல்லு போடலைங்க.
இன்னும் பல்லு போடல.
இன்னும் பல்லு போடலைங்க.
இன்னும் இது போய் கறவைக்கு போக இன்னும் இந்த பக்குவத்துக்கு வர எவ்வளோ நாள்?
இன்னும் ஒரு பக்குவத்துக்கு வர இன்னும் காலை சாக்குன்னு ஒரு ஆறு மாதம் ஆயிருங்க.
ஆறு மாதம் ஆகிருங்க.
அதுபோக இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்தில் கன்று போடுற மாதிரி வந்துருங்க.
இன்னும் ஒன்றரை வருஷத்துல கன்று. ஓகேண்ணா. அந்த கறவை மா
ஆமாங்க. இந்த கறவை இந்த அந்த கறவை மாடு பார்க்கலாங்க.
ஆ ஓகே. கறவை மாடு எத்தனை மொத்தம்?
ஆனால் கறவை மாடில் ஒரு நாற்பத்தஞ்சு மாடு வந்துச்சுங்க.
நாற்பத்தஞ்சு மாடு. ஓ
ஆமாங்க. இது கறவை மாடில் காரி மாடுங்க.
காரி மாடு. ஓ ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்க.
கண் அந்த குட்டி கன்று.
நேற்று காலையில் தான் கன்று போட்டதுங்க. அந்த குட்டி கன்று கிடையாது கன்று போட்டிருக்குங்க.
ஓ கெடேரி கன்று போட்டிருக்கு.
ஆமாங்க.
நேத்தி போட்டது.
ஆ நேற்று காலையில் பிறந்துச்சுங்க.
பிறக்கும் போதே திமிழ் இருக்குங்களாண்ணா காங்கேயத்து?
ஆமாம், திமிழோடு தாங்க இருக்கேன்.
ஓ பார்த்தீங்கன்னா அந்த கன்று நேத்தி தான் போட்டிருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா குட்டி திமிழ் ரொம்ப அழகாகவே இருக்குது.
ஆமாங்க.
காங்கேயத்துக்கு கண்ணு குட்டிக்குன்னா பொதுவாக அப்படி தான் இருக்கும், திமிழோட இருக்கும்.
பிறக்கும்போது திமிழோடு தாங்க இருக்கேன்.
இப்போ இதெல்லாம் கறவைனா எவ்வளோண்ணா வருது?
ஆமாங்க. இது வந்து கரை வந்து ஒரு நேரம் ஒரு ரெண்டரை லிட்ரு வருங்க.
ரெண்டரை லிட்ரு.
ஆமாங்க.
ஓகே ஓகேங்க. எல்லா மாடும் அப்படி தான் இருக்குமா?
ஆ இது கூட குறைச்சா வருங்க.
இதுலேயே கூட குறைச்ச வரதான்? எப்படி இருந்தால் அந்த தீனி எப்படி?
ஆனால் தீனி அதோட ஒரு வாகு ஒரு லைனேஜ் அது மாதிரி வருங்க.
ஓ இந்த ஓடு பழைய வர்க்கம்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க. பழைய வருங்க அது மாதிரி வருங்க.
ஓகே. அப்புறம் பூச்சிக்காளிகள்கிட்ட போடலாம்.
பூச்சி கலெக்ட் போகலாம். வாங்க.
இது எல்லாமே கறவை தான் செவலை.
ஆமாம், இது கறவை. இது சன செவலை மாடுங்க.
ஆ ஓகேங்க.
இது நேரம் ஒரு மூணு லிட்ரு பக்கம் வருங்க அது.
மூணு லிட்ரு. இது கறவை மாடுனா பொதுவாக எந்த ரேட்டில் போயிட்டுருக்குண்ணா?
ஆமாங்க. ஆனால் கறவை மாடு மாட்டை பொறுத்து போகுதுங்க.
மாட்டை பொறுத்து.
ஆமாங்க. இந்த மாடு பல்லு சேர்ந்துருச்சுங்க.
ஆ
ரெண்டாவது எத்துங்க. ஒன்று அஞ்சு விலை சொல்லுதுங்க.
ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம்.
ஆமாங்க.
ஓகே. அது அது இப்போ கெடேரி காலக்கணை பொறுத்து அதுவும் ரேட்டு மாறும்.
ஆ அது ஒரு ரேட்டுங்க.
ஓகேங்கண்ணா.
அந்த படுத்துருக்கிற மாடு வந்துங்க அது ஒரு நேரம் ஒரு ஒன்றரை லிட்ரு வருங்க கறவை.
ஆ ஓ கண்ணுக்குட்டிக்கு போக
ஆமாம், கண்ணுக்கு போக ஒரு ஒன்றரை லிட்ரு வருங்க.
மயில. ஓ ஓகே சரிங்கண்ணா.
மயில மாடுங்க. இப்போ இது வந்து ஒரு எழுபத்தஞ்சு ரூபா வ சொல்லுவாங்க.
எழுபத்தஞ்சு ரூபா வருது.
ஆமாங்க.
ஓகே. என்ன கன்று வச்சுருக்குண்ணா இது?
ஆனால் இதோட கன்று வந்து காளை கன்றுங்க.
காலக்கன்று. எப்படி?
இந்த கன்றுங்க.
ஓகே
ஏய்
ஓகேங்க.
ஆனால் இந்த கன்று போட்டு இருபது நாள் ஆகுதுங்க.
இருபது நாள் தான் ஆகுது.
இருபது நாள் தாங்க ஆகுது.
இது செவலே மயில கண்ணுங்க.
ஆனால் இது மயில கன்றுங்க.
எப்படின்னா செவப்பாருக்கு மாறிடுமா?
ஆனால் இது மாறிடுங்க.
ஓ சரி.
ஒரு ரெண்டு மாதம் போனோன்னா அப்படியே மாறிடுங்க. இந்த கலர் வந்து மாறிடுங்க.
ஓ சரி சரி. ஓகேங்கண்ணா. வாங்க நாங்கள் பூச்சிக்காளை.
ஆமாம். பூச்சி கலர்ட்டு போகிறாங்களா?
மொத்தம் எத்தனை பூச்சி காளைகள்ண்ணா? உங்கள் கட்டுத்தரையில் தான் நிறைய காளைகள் பார்க்க முடியும்.
ஆனால் மொத்தம் பூச்சி காளையிலே வந்துங்க ஏழு காளை இருக்குதுங்க.
ஆ, ஏழு காளை.
ஆமாங்க.
ஓ, எல்லாம் சவுண்டு போடும்.
இது ஆமாங்க, இது அப்படி தாங்க சவுண்டு போடும்.
ஓகேங்கண்ணா. இது எல்லாமே சுழி சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கீங்க.
இது எல்லாமே சுழி சுத்தமானதுங்க.
ஓகேங்கண்ணா.
இது மேலே பூச்சிங்க, பல்லு சேர்ந்ததுங்க.
பல்லு சேர்ந்தது. ஓகே.
ஆமாங்க.
எவ்வளோண்ணா இது ரேட்?
இது வந்து ரேட் வந்து ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்லுதுங்க.
ரெண்டு லட்சம்.
ஆமாங்க.
ஓகேங்க. அது என்ன பக்கத்து?
அதுங்க பார்க்கலாங்க. வாங்க.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் காலை.
ஆமாம். ஏய் எந்திரியா. ஆனால் இது பல் சேர்ந்துருச்சுங்க.
ஓ, சொன்னோன்னே. ஓ சரிங்கண்ணா.
ஆமாங்க.
இது எவ்வளோங்கண்ணா?
ஆனால் இது வந்து மூணு லட்ச ரூபா விலை சொல்லுதுங்க.
மூணு லட்சம். என்னண்ணா சிறப்பு?
ஆமாங்க. ஆனால் இது மயிலக்காளைங்க.
ஓ சரிங்கண்ணா.
அந்த காளையோட இது பெருசுங்க.
ஓ, அதோட இது பெருசு.
ஆமாங்க.
ஓ சரி.
அதோட இது இப்போ தாங்க ஒரு ஆறு மாதத்துல தாங்க இப்போ பல் சேர்ந்துருக்கு.
ஓ, ஆறு மாதம்.
அதோட இது ஒரு வயசு கம்மிங்க.
ஒரு வயசு கம்மி. இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம?
ஆமாங்க. இன்னும் இது வந்து இன்னும் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு வச்சுக்கலாங்க.
ஓகே, மூணு லட்சம்.
ஆமாம். ஆ மூணு லட்ச ரூபா விலை சார்.
திமிழ் எப்படிண்ணா? திமிழ்
ஆனால் திமிழ் வந்து இதோட பிறவியே தாங்க, கோபுரம் மாதிரி திமிழ் வருங்க.
ஓ, கோபுரம் மாதிரி.
ஆமாங்க.
ஓ சரிங்க. இதுங்கண்ணா இது
ஆனால் இது வந்துங்க, ஏய் எந்திரா, ஏ எந்திரா, டேய், இது செவலக்காளைங்க.
செவல ஆக்கு. ஓ சரிங்கண்ணா.
அது இன்னும் பல் போடலைங்க.
பல்லு போடல.
ஆமாங்க. கோயம்புத்தூரில் சக்தி காலேஜில் பல் போடாத ஷோவில் வந்துங்க செவலக்காலையில் பல் போடாத கேட்டகரியில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினதுங்க.
ஓ ஆ, First prize.
ஆமாங்க, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினுங்க.
ஓ, இது வந்து பார்த்தீங்கன்னா சோ குவாலிட்டி மாடு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினது. இது எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஆமாம். ஆனால் இதுங்களா, இது நாலு லட்ச ரூபா விலை சொல்லுதுங்க.
நாலு லட்ச ரூபா.
ஆமாங்க. கொஞ்சம் கிட்ட ஆமாம், ஷோவுக்கு போனது
அதாவது சோக்கு போனதால். ஓ,
சக்தி காலேஜில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினதுங்க.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினது.
ஆமாங்க.
ஓகே. இதுதான் டைமண்ட் அண்ணா உங்க.
இந்த வருஷம் நடந்ததில்லை. ஆனால் ஏன் ஆமாங்க.
அது ஏற்கனவே வந்திருக்கு வெளியில.
இது வந்து டைமண்ட் காரிங்க.
ஏற்கனவே ஏற்கனவே வெளியே வந்திருக்கு.
ஓ, இதுங்கண்ணா?
ஆமாங்க. இது வந்து டைமண்ட் காரிங்க.
ஓ சரிங்கண்ணா.
இது பிறந்ததுலேருந்து நம்ம வீட்டிலே தாங்க இருக்குது. நம்ம ஆமாம், நம்ம வீட்டில் தாங்க இருக்குது.
பிறந்ததுலேருந்து உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஆ அங்கே. ஆ
ஆமாங்க.
ஆ, இது பார்க்கவே அந்த சூரிய ஒளிக்கு ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது இந்த சூரிய ஒளி போட்டு.
இது காராங்காலை. என்னங்க பிரம்மாண்டமாக இருக்குங்க. அதாவது இங்கே கட்டினதுனால பண்ணை பறித்து பறித்து கொஞ்சம் அழுக்காகி டஸ்ட்டு ஏறி குழியெல்லாம் பறித்து பறித்து அழுக்காகி டஸ்ட் ஆகிடுச்சுங்க.
ஓ, இந்த குழியெல்லாம் இது நோண்டினது தான். ஆ,
அந்த அளவுக்கு காலை இங்கிட்டு பறித்து அடிக்கும், இது இங்கிட்டு பறித்து அடிக்க அது ரொம்ப டஸ்ட் ஆகிடுச்சுங்க. அதனால் கொஞ்சம் வந்து ஆமாங்க, இது கிட்டத்தட்ட இது நல்லா அப்படியே மின்னல் அடிக்குங்க.
அவ்வளோ இது கிட்டத்தட்ட ரெண்டு அடிக்கு குழி நோண்டி வச்சு.
அந்த காலை ஃபுல்லாக பளிச்சுருந்துச்சுன்னா பின்னாடி பாருங்கள், அந்த புட்டெல்லாம் நம்ம இது இருக்குங்களா, ஷைனிங்காக இருக்கும்.
ஓ ஆமாம் ஆமாம், பின்னாடிலாம் சைனிங்காக இருக்குது அங்கே.
இதில் வந்து அந்த மண் அடிச்சு அடித்து கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குங்க.
புரியுது.
கொஞ்சம் சரியாக உங்களுக்கு கலர் தெரியலைங்க.
ஓகேங்க. இவங்க டைமண்ட் என்ன ரேட்டு?
இவங்க டைமண்ட் வந்து அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறது.
அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகேங்க. அந்த அளவுக்கு வீரியம்.
ஆ வீரியங்க.
ஓகேங்க.
எதுலையும் பண்ணாது, ஒத்த கயிற்றுல தாங்க இருக்குங்க.
ஒத்த கயிற்றுல தான்
அதெல்லாம் ரெண்டு கயிற்றுல இருக்குங்க. இது ஒத்த ஒரு கயிற்றுல இருக்குங்க.
பழகிறவங்கள்ட்ட நல்லா பழகும்.
பழகிறவங்க வீட்டில் இருந்து நம்ம கிட்ட இருக்கும், ஒரு கயிற்றுல இருக்குங்க.
ஆ, அப்புறம் அங்கே இருக்கிறதுல என்னங்கண்ணா?
அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. டேய் போடாங்க. ஆனால் இது மயிலக்காளைங்க.
ஓகேங்கண்ணா.
இது சக்தி காலேஜில் பல்லு போடாத கேட்டகரியில் மயிலக்காலையில் ஃபஸ்ட்டு ப்ரைஸுங்க இது.
மயில் இது அப்போ இதுவும் ரேட் அது ரெண்டு லட்சம்.
ஆமாங்க. இது வந்து ரெண்டரை லட்ச ரூபா விலை சொல்லுதுங்க. ஆமாங்க.
ஓகேங்க. இது இன்னும் பல்லே போடல.
இன்னும் பல்லே போடலைங்க.
ஓகே. மயில் நல்லா வாங்கிட்டு போகிறவங்க எது எதுக்கெல்லாம் வளர்க்கலாம்?
ஆமாங்க. ஆனால் பூச்சிக்கு மெயின் பூச்சிக்கு வளர்க்கலாம், சோவுக்கு வச்சுக்கலாங்க.
பூச்சி சூப்பராக இருக்கும். சோக்கு வச்சுக்கலாம்.
ஆமாங்க.
ஓகேங்க.
ஆமாங்க.
இது வந்து செவலக்காளைங்க.
ஓ சரி.
இது ரெண்டு பல்லாயிருச்சுங்க.
ஓ சரிங்க.
ஆமாங்க.
புடிங்க, கையில பிடிச்சி கை கைத்தை பிடிச்சி சொல்லுங்க.
இது இது என்ன பண்ணுது?
இது பண்ணீங்கன்னா தான் தெரியும். சும்மா என்ன சொன்னீங்கன்னா என்னன்னு தெரியாது.
இது செவலக்காளைங்க.
ஓ சரி.
ஆமாங்க. ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு.
ஆமாங்க.
இது எவ்வளோண்ணா ரேட்?
ஆனால் இது வந்து ஒரு தொண்ணூறுரூவா விலை சொல்லுதுங்க.
தொண்ணூறுரூபா. ஓகே.
தொண்ணூறுரூபாய்ங்க. ஆமாங்க.
இது ஒரே ஒரே கைத்தில் தான் இது.
இது ஒரே கயத்தில் இருக்குங்க. இதை நல்லா கம்மன் இருக்குங்க.
ஓகே.
ஆனால் ஆனால் இது மயிலக்காளைங்க.
இதுவும் நல்லா குழி நோண்டி. ஆ ஓ சரி.
இது பல் சேர்ந்துருச்சுங்க.
இது சுற்றி குழி நோண்டி வச்சுருக்கீங்கண்ணாக்கா?
ஆமாங்க. ஆமாம், இதுவும் சுற்றி குள்ளோண்டி இது கொஞ்சம் குறும்புத்தனம் பண்ணுங்க. அதனால் ரெண்டு கயத்து போட்டு வச்சுருக்குங்க.
ஆ ரெண்டு கைன்னு போட்டிருக்கீங்க. இது என்ன ரேட்டுங்கண்ணா?
ஆனால் இது ஒன்று எழுபத்தஞ்சு சொல்லுதுண்ணா.
ஒன்று எழுபத்தஞ்சு.
ஆமாங்க.
இப்போ
சேட்டைகள் சேட்டைகள் மன்னன், சேட்டைகள் மன்னன்.
ஆ, சேட்டையில் மன்னன் இது.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டே அது சைஸுக்கு குழி நோண்டி வச்சுருக்கீங்க.
இது கொஞ்சம் ரொம்ப சேட்டைகள் பண்ணுங்க. ஆமாங்க. இது ரெண்டும் இது அந்த காரிக்காலையும் ரொம்ப சேட்டை பண்ணுங்க.
தண்ணியே வந்துடும் போல என்ன வடிவேல் மாரி.
ஆமாங்க. இது பறித்து அங்கிட்ட அடிக்கும், அதை பறித்து இங்கிட்ட அடிக்கும், ரொம்ப சேட்டை பண்ணுங்க இது.
ஓ சரி சரிங்க.
ஆமாங்க.
இப்போ இதுக்கெல்லாம் தீனி எப்படிண்ணா இது எப்படி?
ஆனால் தீனி வைக்க புல்லு தாங்க பகலைக்கு.
ஓ சரிங்க.
பருத்தி கொட்டை தவிடு அதாங்க.
அதுதான்.
அதாங்க.
அது வேலைக்கு ஒரு ஒரு வேலை ரெண்டு வேலை.
ஒரு காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம், ரெண்டு வேளைங்க.
ஓகே. வாக்கிங்லாம் வாக்கிங்லாம் உண்டாண்ணா?
வாக்கிங்லாம் காட்டில் அப்படியே மேய்ங்க.
இல்லை, இவ்வளவு
அப்படியே மேய்க்கிங்.
மேய்ங்க.
இவ்வளவு பெரிய காலம் வர முறைக்கு அதுக்கு உண்ட உண்டான உணவு என்ன கொடுக்கணும்?
ஆமாங்க.
ஃபர்ஸ்ட் பெருசா வர வளர்க்கணும்.
ஃபஸ்ட்டு வந்து தவிடு பருத்தி கொட்டை மெயினுங்க.
அது
பருத்தி கொட்டை
பருத்தி கொட்டை.
எந்த வயசுலேருந்து வைக்கணும்ண்ணா?
அது
ஆனால் ஒரு க ப தாய்ப்பால்லேருந்து பிரித்ததுக்கப்புறம் வச்சாவே போதும்.
ஆ பால் மறந்ததுக்கப்புறம்லேருந்து பழம்.
பால் மறந்ததுக்கப்புறம் வச்சா போதும்.
ஓகேங்க.
ஆமாங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா. உங்கள் நம்பர் ஒரு வாட்டி சொல்லிவிடுங்க.
வேணாங்க. ஆனால் ஏன் நம்பருங்களா?
சொல்லுங்க, உங்க நம்பர்.
எண்பத்தி ஒம்பது எழுபத்தி மூணு எண்பத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறுங்க.
ஓ சரி. ஓகே. இந்த கறவை மாடுலேருந்து ஏ டு செட் எல்லாம் காங்கேயத்தில் நீங்கள் பண்ணி தருவீங்க.
ஆமாம், எல்லாமே இருக்குது, பண்ணிக்கிட்டே இருக்குங்க.
ஓகேங்க.
சரிங்க.
ரொம்ப நன்றி.
கிடையாது கண்ணுங்க.
இதெல்லாம் கெடேரி.
ஆமாம், இந்த லைன் ஃபுல்லாக கிடையாது கண்ணுங்க.
Okay okay.
ஆமாங்க.
இதெல்லாம் எவ்வளோண்ணா ரேட்டு வரும்?
ஆனால் இதெல்லாம் இது வந்து காணாம்பஸ் காலம் கிடையாது கண்ணுங்க.
ஓ சரி சரிங்கண்ணா.
ஆமாங்க. இது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டுக்கு வருங்க.
அது ஒரு தனி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா.
ஆமாங்க.
ஓ சரி சரி.
இது காரி கண்ணுங்க.
காரி.
ஆமாங்க.
ஓ சரி.
அது செவலக்கண்ணுங்க.
ஆ உள்ள வைங்க, மாட்டுங்க, கையில் கூட
பிடிச்சிக்கோங்க மைக். ஆ
அது செவலக்கண்ணுங்க இது.
வச்சுக்கோங்க.
சேவலக்கண்ணு.
ஆமாங்க. அதுவும் செ பிள்ளைக்கண்ணுங்க.
ஆ புள்ள சந்தன பிள்ளை.
ஆமாங்க, சந்தன பிள்ளைங்க. இன்னும் ஒரு மயிலக்கன்று ஒரு அஞ்சு கன்று இருந்துச்சுங்க.
அஞ்சு.
எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுங்க.
இப்போ காங்கேயத்தில் என்னென்ன கலர்னு இருக்குது?
ஆனால் செவலை, மயிலை, கா கருப்புங்க, காரிங்க.
ஆ ஓ காரி
ஆமாங்க.
அது எத்தனை என்ன என்ன விராட்டி, அதாவது என்னென்ன?
எல்லாம் சந்தன பிள்ளைங்க. மூணு.
சந்தன நாலு.
ஆமாம்.
இப்போ இதில் கிரேஸ்னால் எது மக்கள் அதிகமாக விரும்பி வாங்குற கலர்?
அதிகமாக விரும்புகிறேன்னா மயிலக்கன்று அதிகமாக விரும்புவாங்க.
மயில தான். ஓகே.
அதேமாதிரி செவலையும் அதிகமாக விரும்புவாங்க விரும்புவாங்க.
சேவலையும் அதிகமாக வரும். ஓகேங்கண்ணா.
எல்லாமே விரும்பி வாங்குவாங்க.
எல்லாமே விரும்பி காங்கேயனாலே ஓகே எல்லாமே டிமாண்டு தான்.
காரியம் நல்லா விரும்பி வாங்குவாங்க. ஆமாம், எல்லாம் டிமாண்டு தாங்க.
ஓகேங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரிங்க.